ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 652. ஓம் பக்த சர்வஸ்வஹரிணே நமக. பக்தர்களின் உடைமைகள் யாவற்றையும் பறித்துக் கொண்டு அருள் புரிந்தவருக்கு நமஸ்காரம். பகவான் வாமனனாகவும் திரிவிக்கிரமனாகவும் அவதரித்து மகாபலியிடமிருந்து அவனது எல்லா உடைமைகளையும் பறித்துக் கொண்டார். மகாபலி பாகவதர்களுள் சிறந்தவரான பிரகலாதனின் பேரன். யாருக்கு நான் அருள் புரிய வேண்டும் என்று விரும்புகிறேனோ அவனிடம் இருக்கும் எல்லாவற்றையும் பறித்து விடுகிறேன். ஏனெனில் அதிகமான செல்வமும் புகழும் ஒருவனை கர்வத்தினால் மதிமைக்க வைத்து உலகையும் என்னையும் அலட்சியம் செய்ய காரணமாகிறது என கூறிய பகவான் மகாபலியை சுதல உலகுக்கு அதிபதியாகி தாமே அங்கே காவல் காப்பதாக வரமளித்தார். மேலும் ஒரு சந்தர்ப்பத்தில் ஸ்ரீகிருஷ்ணன் யாருக்கு நான் அனுகிரகம் செய்ய விரும்புகிறேனோ அவனிடமிருந்து படிப்படியாக எல்லா சொத்துக்களையும் பறித்து விடுகிறேன் என கூறுவதாக ஸ்ரீமத் பாகவதத்தில் காணப்படுகிறது. பாபாவும் தமது பக்தர்களுக்கு செல்வம் இருப்பதால் வினயம் இழந்து கருவிகளாகாமல் தடுத்து அவர்களை நல்ல நேர்மையான வழியில் நடத்தி செல்லும் பொருட்டு மீண்டும் தட்சணைகள் கேட்டு வாங்குவதன் மூலம் அவர்களிடமிருந்து எல்லாவற்றையும் பறித்து விடுகிறார். ஸ்லோகம் 653. ஓம் பக்தானுகிரக காத்தராய நமக. பக்தர்களுக்கு அருள் புரிய தயாராக இருப்பவருக்கு நமஸ்காரம். பாபாவின் அவதார நோக்கமே பக்தர்களை தம்மிடம் வரவழைத்து அவர்களுடைய இகபர நலன்கள் யாவற்றையும் கவனித்து படிப்படியாக அவர்களை ஆன்மீகத்தில் ஈடுபடச் செய்வது. பல வியாஜங்களில் வெகு தூரத்திலிருந்தெல்லாம் என்னை சார்ந்தவர்களை இங்கே தருவித்துக் கொள்கிறேன், அவர்களாகவே வருவதில்லை என்றும் பறவைகளின் காலில் ஒரு நூலை கட்டி நம்மிடம் இழுத்துக் கொள்வது போல் அவர்களை நானே என்னிடம் இழுத்துக் கொள்கிறேன் என்றும் பாபா பேசியுள்ளார். இந்த வகையில் பாபா எவ்வாறெல்லாம் அருள் புரிந்தார் என்பதெல்லாம் சுமார் 80 பக்தர்கள் ஸ்ரீ நரசிம்ம சுவாமியிடம் எழுதி கொடுத்தது பக்தர்களின் அனுபவங்கள் என்ற நூலில் விரிவாக காணப்படும். இன்றும் சாய் பக்தர்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்து மனம் விட்டு பேசும்போது தங்களுக்கு பாபா எப்படி அருள் புரிந்துள்ளார் என்பதை பரிமாறிக்கொள்வதை காணலாம். ஸ்லோகம் 654. ஓம் பக்தராசன்யாதி சர்வேஷா மமோகாபாய வரப்பிரதாய நமக.
ராசனே போன்ற பல பக்தர்களுக்கு உறுதியாக அபயமளித்தவருக்கு நமஸ்காரம். தாமோதர் சாவல்ராம் ராசனே என்பவர் தாமியா என பாபாவால் அன்புடன் அழைக்கப்படுபவர். பாபாவின் அருளால் குழந்தை பேறு பெற்றார். அவர் மனைவி, பிள்ளைகள் என குடும்பத்தினர் எல்லோருக்கும் அபயமளித்து காத்து வந்தார். அண்ணா சாஹேப் தபோல்கர், ரகுவீர் புரந்தரே, சாந்தாராம் நாசனே, SP Dhumal என எத்தனை எத்தனையோ பக்தர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தினருக்கும் பாபா அபயமளித்து அவர்களுடைய நலனை பேணி வந்ததை பாபாவை பற்றிய வரலாறு நூல்களை படித்து அறிந்து கொள்ளலாம். ஹேமத் பந்த் என்னும் அண்ணா சாஹிப் தபோல்கர் மராத்தி மொழியில் எழுதிய சாயி சச்சரித்திரம் பாபா பக்தர்களுக்கு அருள் புரிந்ததை நன்கு எடுத்து காட்டுகிறது. இந்நூல் சாயி ராமாயணம் என தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு சென்னை அகில இந்திய சாயி சமாஜத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. தெலுங்கு, கன்னடம், இந்தி முதலிய பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் வேண்டும் வரங்கள் பெற பாராயணம் செய்ய மிக உகந்த நூல் இது. ஸ்லோகம் 655. ஓம் பக்தாபன சமர்த்தாய நமக. பக்தர்களை காக்கும் சக்தி படைத்தவருக்கு நமஸ்காரம். என் பக்தர்களுக்கு தீங்கு நேர விட மாட்டேன். என் பக்தர்களை நானே கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒரு பக்தன் விழும் நிலையில் இருந்தால் நான் நான்கு நான்கு கரங்களை அத்தருணத்தில் நீட்டி காக்கிறேன். அவனை விழ விட மாட்டேன் என்பது பாபாவின் சாசனம். ஒருவர் காப்பாற்றுவேன் என்று சொன்னால் போதுமா? காப்பாற்றுவதற்கு அவரிடம் போதுமான சக்தி, திறமை இருக்க வேண்டும் அல்லவா? சீரடி மசூதியில் இருந்து அமர்ந்தவாறே பாபா பல பக்தர்களை எங்கெங்கோ ஏதோ ஆபத்தில் இக்கட்டில் சிக்கிக் கொண்டிருப்பவர்களை தமது அபயக்கரம் நீட்டி காப்பாற்றி விட்டதை பல பக்தர்களின் அனுபவங்களில் இருந்து தெரிந்து கொள்ளலாம். இன்றும் பாபா பூத உடலை நீத்து 100 ஆண்டுகளுக்கு பின்னரும் அவரிடம் பரிபூரண விசுவாசம் வைத்து அவரையே நம்பி இருக்கும் பக்தர்களுக்கு இன்னல்கள் எதுவும் ஏற்படாமல் பாபா பாதுகாக்கும் பாங்கை நாம் நன்கு அறியலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.